வணக்கம், Amma vin Kitchen. அம்மாவின் கிச்சனில் இந்த வீடியோவில் உடல் சூட்டை தணிக்கும் வெந்தய களி செய்ய போகிறோம். இந்த கோடை காலத்துக்கான ரெசிபி நீண்ட நாள் கழித்து வீடியோ போடுறேன். 200 கிராம் புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்கேன். இது 5 மணி நேரமாவது ஊறணும். வெந்தயம் வந்து நம்ம எந்த அளவு எடுக்கிறோமோ அதில் கால், 200 கிராம்னா 50 கிராம் வெந்தயத்தை நான் ஓவர் நைட்டே ஊற வச்சுட்டேன். வெந்தயம் எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அது கசப்புத்தன்மை இருக்காது. இது நல்லா இந்த கோடை காலத்தில் ஏற்படுற நமக்கு அந்த வயிற்று இதெல்லாம் வந்து இந்த வெந்தய களி சேர்க்கறதுனால, வெந்தயம் சேர்த்து செய்கிறதுனால அந்த சூட்டெல்லாம் தணிக்கும். வயிறு அல்சருக்கெல்லாம் மிகவும் நல்லது. சுகர் பேஷண்ட்டு இதை எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு சுகரு குறையும். ஆனால் கொஞ்சம் வெல்லம் சேர்க்க போகிறோம். வெல்லம் இல்லைன்னா நீங்கள் வந்து வெல்லத்துக்கு பதில் கருப்பட்டி, அதாவது இந்த பனை வெல்லம், அது வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து 200 எடுத்துக்கிட்டதுனால அந்த 200 டம்ளர்லேயே நான் வந்து வெல்லத்தை நல்லா நுணுக்கி போட்டு அதில் அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி அதை வந்து நல்லா கரைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க வைக்கிறேன். இப்போ நம்ம வந்து மாவு வந்து வெந்தய மாவு, வெந்தயத்தையும் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இது நல்லா கரையட்டும். இப்போ அரிசி மாவும் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இந்த வெந்தய மாவும் இந்த அரிசி மாவையும் நல்லா கையை விட்டு நல்லா கலந்துப்போம். இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலந்துப்போம். தண்ணியாக இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. நல்லா கலந்து இதை ஒரு கட்டி முட்டி இல்லாதபடி விஸ்க் இருந்தாலும் விஸ்கில் கலந்து எடுத்துக்கலாம். நான் இந்த நீண்ட நாள் கழித்து நான் வீடியோ போடுறேன். இந்த வெயில் நாளில் இந்த வெயிலுக்கு எனக்கு வந்து அனலில் அடுப்பங்கரையில் நின்று வேலை செய்ய முடியல. அதனால தான் மிகவும் தள்ளி போயிடுது. போய் நின்னாலும் கொஞ்சம் உடல் உபாதைகள்லாம் இருக்குது, உடம்பும் சரியில்லை. அதனால் நான் வந்து நீண்ட நாள் கழித்து இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்த்து ஆதரவு தாங்க. நம்ம எடுத்த அந்த 200 டம்ளரில் 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கிறோம். இதுக்கு பாருங்கள், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்து கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்லா. இது நல்லா தண்ணி கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்ச மாவை கலந்துக்கலாம். இது நல்லா நம்ம கைவிடாமல் கலக்கணும். நீங்கள் சமைக்கும்போது அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி நல்லா சுற்றிலும் கொதிக்குது. நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம கலந்து வச்ச அந்த வெந்தயம் அரிசி மாவை நாம் இப்போ இதில் விட்டு கலந்துக்கலாம் நல்லா. இன்னும் தண்ணியாக கூட நீங்கள் கரைச்சிக்கலாம். ஆனால் வந்து நம்ம கலக்கிறதுக்கு இன்னும் நேரமாகும். அதனால் உங்களுக்கு பதமாக நீங்கள் வந்து இது வந்து ஒரு 4 பேர் நல்லா பெரியவங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து கம்மியாக நீங்கள் 2 பேர் தான் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இதில் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு சுகர் இல்லை, இனிப்பு சேர்த்துக்கலான்னா இன்னும் 1.5 டம்ளர் கிட்ட இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே வரலாம். நம்ம விட்டோன்னா அடி பிடிக்கும், அதனால் நம்ம வந்து கலந்துகிட்டே வரலாம். வெந்தயம் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. கொழுப்பை குறைக்கும், வயிற்றில் உள்ள அல்சரை வந்து அல்சருக்கு நல்ல மருந்து. நம்ம அஞ்சரைப்பட்டியிலே எல்லாமே இருக்குது. இதை வந்து நம்ம தாளிக்கும் போது ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டு தாளிப்போம். அதை விட நம்ம வந்து இந்த மாதிரி வெந்தயத்தை தனியாக இந்த கோடை காலத்தில் சம்மர் நேரத்தில் நம்ம களியாக செஞ்சு சாப்பிடும்போது நம்ம அந்த உடல் சூட்டையும் தணிக்கும். நம்ம உடல் உபாதைகள்லேருந்து நிறைய நம்ம வேறெல்லாம் சாப்பிடும்போது வயிறு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். இந்த வெந்தயம் வந்து எல்லா பிரச்சனையும் நீக்கிடும்.
நல்லெண்ணெய் திறந்து தானேங்க இது கடைசியாக கட்டியான ஊற்றணும் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய்.
அதனால் நீங்கள் தைரியமாக செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் இது என்ன கலர்றது தான் நமக்கு வந்து கொஞ்சம் கைவிடாமல் கலரிட்டு இருக்கணும், கொஞ்சம் கை விட்டு போகும். அதனால் நம்ம பார்த்து மெதுவாக கலக்கணும். பாருங்கள், நான் ஸ்லோவாக தான் கலந்துட்டு வரேன். ஆனால் நம்ம வந்து கைவிடாமல் எல்லா பகுதியிலையும் சுற்றிலும் நம்ம கலந்துகிட்டே வரணும். பனவெல்லம் சேர்த்துட்டு நம்ம கலரும் போது இந்த இன்னும் கொஞ்சம் கலர் கொடுக்கும் நம்மளுக்கு. நான் வந்து வெறும் வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஏரியாவில் அவ்வளோ கொஞ்சம் தள்ளி போனால் தான் பனை வெல்லம்லாம் கிடைக்கும். அதனால் இருக்கிறத வச்சு வெல்லத்தை வச்சும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வீடியோ பார்த்துக்கிட்டே வரும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கட்டாயிடுங்க, அப்புறம் கொஞ்சம் கட்டியான
அப்போ தான் ஒரு ஒரு ஸ்டேஜும் தெரியும். வீடியோ பார்த்துக்கிட்டே வரும்போது அது கட்டி ஆகிறது தெரியும். பாருங்கள், முன்னாடிக்கு இப்போ நல்லா கட்டி ஆயிடுச்சு. இன்னும் கூட இது வந்து நல்லா ஒன்று சேர்ந்து திரண்டு வரணும்.
கொஞ்சம் ஊற்றணுங்க.
ஆனால் ஒரு உருண்டை கட்டி இல்லாமல் நல்லா கலரிக்கிட்டே வரணும்.
கை வலிக்குது.
ஃப்ளேம் கொஞ்சம் குறைச்சி வச்சே நம்ம கலருவோம், அதிகமாக வைக்க வேண்டாம். நம்ம தண்ணி கொதிக்கிறப்ப மட்டும் தான் ஃபுல்லாக வச்சுட்டு அப்புறம் கலரிட்டே வருவோம். உங்களுக்கு இந்த பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே தெரியும் அது மாவு வந்து திரண்டு வெந்து வர்றதை. பாருங்கள், இப்போ வந்து மாவு வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். எல்லா களிக்கும் செக் பண்ணுற மாதிரி கையில் தண்ணியை தொட்டு தான். இப்போ பாருங்கள், என்னால் சூடு பொறுக்க முடியல, பாலா எடுக்கலான்னு பார்த்தா அது நம்ம கரண்டிலேருந்து எடுக்கும்போது பாலா உருண்டு விழுந்துச்சு பாருங்கள். இதுதான் நல்லா வெந்தது. வெந்த மாவு களி வெந்துருச்சு. இப்போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த வெல்லத்தை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துப்போம். வெல்லமும் நான் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி தான் கரைச்சிருக்கேன். இது நல்லா வடிகட்டி சேர்த்துப்போம். ஆனால் இந்த வெல்லத்தில் கல் மண் எதுவும் இல்லை, இருந்தாலும் வடிகட்டி பார்ப்போம்னு வடிகட்டி பார்த்துட்டோம். இப்போ நல்லா ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்ம கலரி விட்டுட்டே வரும்போது இந்த வெள்ளை சிரப்பை இந்த மாவு வந்து அப்சர்வ் பண்ணிடும். அது நல்லா உள்ளே இழுத்துட்ட பிறகு நம்ம வந்து அது வரைக்கும் இது நல்லா கலருவோம். பிகினர்ஸ் கூட தைரியமாக செய்யலாம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை நம்ம செய்கிறதுக்கு. நம்ம பக்கம் பார்த்துட்டு இது வந்து நான் 4 பேர் நல்லா பெரியவங்க இருந்தால் தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் வந்து 2 பேர் இருந்தால் கம்மியாக முதல்ல வந்து 100 அரிசி அதில் பாதி வெந்தயம் எடுத்து ஊற வச்சு அரைச்சி செஞ்சு பாருங்கள். எடுத்த உடனே பெரிய அளவுக்கு போக வேண்டாம். இது 200ன்னா 2 பேர் இருக்கிற வீடாக இருந்தால் நீங்கள் கம்மியாகவே செஞ்சுக்கோங்க. குழந்தைங்க சின்ன குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து இனிப்பு சேர்க்கணும்.
இனிப்பு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் 2 கருப்பட்டி வாங்கி 2 பங்கு கூட சேர்த்து கூட நம்ம செய்யலாம். குழந்தைங்களுக்கு இனிப்பு இருக்குமோ தெரியாது, ஆனால் வெந்தயம் நம்ம வந்து உள்ளே போகும்போது நமக்கு வந்து நல்லா ஒரு உடலுக்கு ஆரோக்கியம் தரும். இப்போ பாருங்கள், நல்லா நல்லெண்ணெயை நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட விட்டுடுறேன். விட்டுட்டு கலர்றோம். இப்போ இன்னும் நல்லா திரண்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் இதை கலரிடுவோம். மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெயை விடுவோம், தேவையான அளவுக்கு விட்டுருவோம். நம்ம தொட்டுன்னு சாப்பிடும்போதும் நல்லெண்ணெயை வச்சு தொட்டுன்னு சாப்பிடும்போது இதனோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இல்லைன்னா வெல்லத்தை தூள் பண்ணி கூட மறுபடியும் வச்சு இது வந்து வெல்லம் சிரப்பு சேர்க்காம கூட இதை செஞ்சுட்டு வெல்லம் சிரப்பு எடுத்துகிட்டு சிரப்பில் தொட்டும் சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் வெள்ளை சிரப்பு போட்டு தொட்டும் சாப்பிட்லாம். இந்த டிஷ் 2 வகையாகவும் செஞ்சு சாப்பிடலாம். உங்களுக்கு எந்த வகை பிடிக்குதோ அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி அம்மாவின் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பால் மாதிரி களி எலும்பி வந்துருச்சு. வீடியோ பார்த்து உங்களுடைய நல்ல ஒரு ஃபீட்பேக் சொல்லுங்கள். அம்மாவுக்கு ஆதரவு தாங்க. பாருங்கள், களி ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. வேணும்னா உங்களுக்கு வந்து வெல்லத்தை தூள் பண்ணி கூட சேர்த்து இதை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் வெள்ளை சிரப்பில் கூட மறுபடியும் தொட்டு சாப்பிட்லாம், தப்பில்லை. சுகர் இல்லாதவங்களாக இருந்தால். சுகர் இருக்கிறவங்க வெள்ளை சிரப்பு சேர்க்காம இதை மட்டும் கலரி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நல்லெண்ணையும் கொஞ்சம் வெல்லத்தை லைட்டாக தொட்டுட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கோடைக்கால Summer Recipe வெந்தய களியை செஞ்சு பயன்பெறுங்க. Thanks for வாட்சிங்.